நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 19, 2025 கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். கடகராசி அற்புதமான அமோகமான ஒரு சூப்பரான ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாமே கொடுத்து வச்சவங்க. தாயின் மீது அதிக அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. உலகத்தையே தன்னால் காப்பாற்ற முடியும், தான் மட்டும் பெரிய பதவியில் இருந்தால் இந்த மக்களுக்கெல்லாம் எல்லா விதமான நன்மைகளும் நான் செய்வேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இறைவனால் படைக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ராசி இந்த கடகராசி. அப்படிப்பட்ட இந்த ராசிக்கு இன்றைய பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திர பகவான் விருச்சிகத்தில் நீச்சம் அடைகிறார். விருச்சிகம் அப்படிங்கிறது ஒரு தேளினுடைய வீடு. அந்த வீட்டில் சந்திரன் நீச்சம் அடையும் பொழுது உங்களுடைய மனசு அலைப்பாயும், முடிவெடுக்க முடியாது. கடலில் அலை எப்படி தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது, முன்னாடி வருது பின்னாடி போகுது, அதை நின்று நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதே போல தான் உங்கள் மனசு பல விதங்கள் அலைப்பாயும். காலையில் ஒரு முடிவெடுப்பீங்க, மதியம் ஒரு முடிவெடுப்பீங்க, சாயந்தரம் ஒரு முடிவெடுப்பீங்க, நைட்டு அதே வேற ஒரு முடிவெடுப்பீங்க. ஸோ இன்றைக்கி எந்த ஒரு முடிவுமே உங்களால் நிச்சயமாக எடுக்க முடியாது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியே உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுக்கு உங்கள் மனதை சஞ்சலப்படுத்தக்கூடிய சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்றைய நாள் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கணும், நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்கணும், முடிவுகளை எடுக்க வேண்டாம். முதலாளிகள் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலையை கொடுத்து அதை உடனே செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உங்கள் மனசு பதட்டம் அடையும். இந்த பதத்தின் மூலமாக ஏதாவது தவறுகள் செய்வதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எனவே நிதானமாக இருந்தீங்கனாலே அந்த விஷயம் உங்களுக்கு எளிதாக ஏற்கனவே தெரியும். ஸோ நிதானமாக யோசித்து பொறுமையாக அந்த செயலை செய்து முடிங்க, பதட்டப்படாதீங்க. இன்றைய நாள் கடகராசிக்கு நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாள். பள்ளி கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மணிகள் படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சில பேர் கரெக்டாக படிக்க முடியாமல் போகலாம், கவன சிதறல்கள் ஏற்படலாம். டீச்சர்ஸ் உங்களை ஏதாவது ஸ்கோல்டு பண்ணுறது, திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. அதனால் கவனத்தை சிதற விடாதீங்க, நல்லா படிங்க. அதே போல் நோய்களால் ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த நோயின் மூலமான சிறு சிறு உடல் உபாதைகள், வலிகள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ முறையான மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வது சிறந்தது. தொழில்துறையில் இருப்பவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள் தான். குறிப்பாக திரவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, நீரில் துறை, பால் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் சிறிய ஒரு சுணக்கம் ஏற்படும். 1000 ரூபா வரக்கூடிய இடத்துல இன்றைக்கி ஒரு 700 ரூபா, இன்னொரு 500 ரூபா வரும். ஆனால் நாளையிலேருந்து அது பிக்கப் ஆகிக்கும். கடகராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. அதே போல் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் குருவை சுட்டி காட்டுறதுனால உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட தேவைகளை உங்களால் இன்றைக்கி பூர்த்தி செய்ய முடியும். குறிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், அவர்களுக்கு தேவையான படிப்புக்கான பள்ளி கட்டணம் கட்டுறது, காலேஜ் கட்டணம் கட்டுறது, திருமணத்துக்காக நீங்கள் வரன் பார்க்கிறது போன்ற விஷயங்கள் உங்கள் குழந்தைகளுக்காக எல்லாமே பாசிட்டிவாக இன்றைக்கி நடக்கும். அதுக்கான முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி உங்களோட குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்பாங்க. திருமண காரியங்கள் வீட்டில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுபகாரிய பேச்சுக்கள் இன்றைக்கி நடக்கும். 10ல் சுக்கிரன், அதாவது இந்த ராசிக்கு 9ஆம் பாவத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால தந்தை தாய் வழி மூலமான அனுகூலங்கள் இன்றைக்கி உண்டு. தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்து ஆதாயங்கள் உண்டு. பொதுவாக கடகராசிக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். பொறுமை நிதானத்தை கடைபிடித்தால். நன்றி.